ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் இருபதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் நவாகிரி சக்கரத்தை உபாசனை செய்கிறார்களோ அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை இப்பாடலில் பட்டியலிடுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். நடந்திடும் நாவின் உள் நன்மைகள் எல்லாம் தொடர்ந்திடும் சொல்லோடு சொல்பொருள் தானும் கடந்திடும் கல்விக்கு அரசி இவளாக படர்ந்திடும் பாரில் பகையில்லைதானே. நடந்திடும் நாவின் உள்நன்மைகள் எல்லாம், நவாகிரி சக்கரத்தை உபாசனை செய்து வருபவர்கள் சொல்லும் தன்மைகள், நல்வாக்குகள், வாழ்த்துக்கள் அனைத்தும் சொன்னபடி பலிக்கும். தொடர்ந்திடும் சொல்லோடு சொல்பொருள்தானும், இவர்கள் சொன்னது சொன்னபடி நடந்துவிடும். கடந்திடும் கல்விக்கு அரசி இவளாக, கல்வியில் சிறந்து விளங்கும் நாவரசியாக அவர்கள் திகழ்வார்கள். படர்ந்திடும் பாரில் பகையில்லைதானே. விரிந்து பரந்த உலகில் இவர்கள் வாழும் மட்டும் இவர்களுக்கு பகையில்லை. பஞ்சம், வறுமை, பிணி இது போன்ற எந்த ஒரு துன்பம் கொடுக்கக்கூடிய கெட்டதுகள் எதுவுமே இவர்களிடம் இருக்காது. இவர்களுக்கு வெறும் நல்லது மட்டுமே நடக்கும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நடந்திடும் நாவின் உள் நன்மைகள் எல்லாம் தொடர்ந்திடும் சொல்லோடு சொல்பொருள்தான் கடந்திடும் கல்விக்கு அரசி இவளாக படர்ந்திடும் பாரில் பகையில்லைதானே. எவர் ஒருவர் நவாகிரி சக்கரத்தை உபாசனை செய்து வருகிறார்களோ அவர்கள் சொல்லும் தன்மைகள், நல்வாக்குகள், வாழ்த்துகள் சொன்னபடி பலிக்கும். இவர்கள் எது சொல்கிறார்களோ அது மட்டுமே நடக்கும். கல்வியில் சிறந்து விளங்குகின்ற நாவரசராக அவர்கள் விளங்குவார்கள். விரிந்து பரந்த உலகில் இவர்கள் வாழும் மட்டும் இவர்களுக்கு பகையே இல்லை. ஏனெனில் பஞ்சம், வறுமை, பிணி இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டு வாழ்க்கையை அனைத்து நன்மைகளும் இவர்கள் பெறுவதால் இவர்கள் எது சொல்கிறார்களோ அது நடக்கும் என்று நவாகிரி சக்கரத்தை உபாசனை செய்வது கிடைக்கக்கூடிய நன்மைகளை திருமூலர் இவ்வாறு கூறுகிறார்.
ஓம் நமச்சிவாய.